Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ஐந்து லைன் வீடுகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. உடனடி கிரயத்திற்கு விலை குறைக்கப்படுங்க. இந்த வீடு திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல பல்லடம் நகராட்சியில் வடுகபாளையம்ல இருக்கக்கூடிய திருவள்ளுவர் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குது. இதில் ஃபுல் காம்பவுண்டோட ஐந்து வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு ஹாலும் இருக்குங்க. நல்ல விசாலமான ஹால் கொடுத்துருக்குறாங்க. கம்பெனியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மாத வாடகை பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டுருக்குங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் காம்பவுண்டுக்குள்ளே அவுட் சைடில் சிங்க் கொடுத்துருக்குறாங்க. தனித்தனியாக இபி சர்வீஸ் இருக்குங்க. பாத்ரூம்ஸ் எல்லாமே அவுட் சைடில் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. வாடகைக்கு விடுவதற்கு ஏற்ற வீடுங்க இது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை ஐந்து சென்ட் இடத்துடன் சேர்த்து ஐந்து வீடுகளின் மொத்த விலை இருபத்தி எட்டு லட்சங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அமௌண்ட் நெகோசியபிள். உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை கண்டிப்பாக குறைத்து தரப்படுங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.